போங்க.
சரிங்க சரி.
ஏன்னா மளிகை பொருட்கள் வந்து வாங்கியிருக்கேங்க. என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. மூணார் வந்தீங்க அப்படின்னா இந்த பத்தி மளிகை கடைகள்லாம் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும், பயங்கரமாக மணக்கும்.
ஐயோ ஐயோ, செருப்பு போடாம மட்டுமே. அம்மா மின்னல் உள்ள என்ன பாக்கெட்லாம் இருக்கு?
மின்னல் கிண்ணல் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லுவேன். Wow, what a talented woman.
அங்கன வையேன், கீழே இறக்கி விடுவேன்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து வாங்கியிருக்கேங்க. என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எதெல்லாம் நான் வாங்கலை, ஏன் வாங்கலை அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீட்டில் வச்சு இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சா, அது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் தூக்கிட்டு தோட்டத்துக்கு வந்துட்டேன். இங்கன்னா அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எந்த பாட்டு சத்தமும் கேட்காது, இயற்கையோட சத்தம் மட்டும்தான் கேட்கும். அதனால் தூக்கிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் மொத்தமாக தலையில் வச்சு தூக்கிட்டே வந்துட்டேன். பச்சரிசி ஒரு கிலோ வாங்கியிருக்கேங்க. இந்த பச்சரிசி வந்து நம்ம நாளைக்கு சாமி கும்பிடணும் இல்லையா, அதுக்காக பச்சரிசி வாங்கினோம். இது ஒரு கிலோ. பொரிக்கடலை இரநூத்தம்பது கிராம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சீனிய வரைக்காய் வத்தல், எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்ற சீனிய வரைக்காய் வத்தல். அப்புறமா பிரியாணி இலை, பிரியாணியே பண்ண மாட்டோம், ஆனால் பிரியாணி இலை வாங்கியிருக்கு.
புளி ரெண்டு பாக்கெட் வாங்கினோம், இன்னொன்று உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். புளி இங்கே எந்த மாதிரி புளி தான் கிடைக்கும். நம்ம ஊரில் மாதிரி அந்த கொட்டை இருக்கக்கூடிய புளியெல்லாம் கிடைக்காது, இந்த மாதிரி புளி தான் கிடைக்கும். அப்புறம் பத்தி, இந்த பைனாப்பிள் பத்தி சூப்பராக இருக்குங்க. மூணார் வந்தீங்க அப்படின்னா இந்த பத்தி மளிகை கடைகள்லாம் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும், பயங்கரமாக மணக்கும். அப்புறம் எண்ணெய், எண்ணெய் மொத்தம் ரெண்டு லிட்டர் வாங்கியிருக்கேன். ஏன் ரெண்டு லிட்டர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ரெண்டு லிட்டர் ஆல்ரெடி ஸ்டாக் இருக்குது. இதெல்லாமே ஒரு மாதத்துக்கான மளிகை பொருட்கள் கிடையாது. இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு ஓடும். அப்புறம் வாய்ஸ் கொடுத்துட்டே வீடியோ எடுக்கணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் என்னால் எடுக்க முடியும். காரில் உட்காந்து எடுக்கணும்னா இதை ஃபுல்லாக நம்ம காரில் வச்சு எடுக்க முடியாது, உங்களுக்கு கிளியராக தெரியாது. அப்புறம் உப்பு, உப்புமே நம்ம வீட்டில் ரெண்டு மூணு பாக்கெட்டு நிறையாவே இருக்குது. கல் உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாக்கெட் பக்கம் இருக்குது. பவுடர் உப்பு ரெண்டு பாக்கெட் இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு உப்பு வாங்கணும் அப்படிங்கிறதுனால உப்பு வாங்கிட்டேன். என்னதுமா எடுத்துட்டு போங்க.
தண்ணி எங்கே போகிற?
என்னம்மா அல்ல கோரம் போக முடியாதோ?
தண்ணி ரேசா கம்பை எடுத்துக்கிட்டு.
ஆ எடுத்துட்டு பார்த்து போங்க. அம்மா இங்கே தோட்டத்தில் பூஞ்செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்று வந்திருக்காங்க. அப்புறம் இது நம்ம தீபம் போடுற எண்ணெய். தீபம் போடுற எண்ணெய் ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கணும்னா இந்த பத்தி ஃப்ரீ. அதே பைனாப்பிள் பத்தி தான். இந்த பத்தி வந்து பத்து ரூபா பாக்கெட்னு நினைக்கிறேன். பத்து ரூபாய் பன்னெண்டு ரூபா பாக்கெட்டு ஃப்ரீ. இது ஒன்று வாங்கினேன். எப்போதுமே நம்ம வீட்டில் அடுப்படிக்கு சமைக்கிறதுக்கு என்ன இருக்கோ இல்லையோ, பூஜை ரூமுக்கு எண்ணெய் ஸ்டாக் வாங்கி வச்சுருவேன். எண்ணெய், புளி ரெண்டு பாக்கெட்டு. அப்புறம் இது சுண்டவத்தல். இதெல்லாமே நேற்றுக்கு மூணாரில் போய் தான் வாங்கினோம். ஆச்சி புளிக்குழம்பு பொடி, அந்த புளிக்குழம்பு பொடி தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் மிளவத்தல். இதில் இருக்கக்கூடிய திங்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் ஸ்டாக் இருக்குது, அதனால தான் நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன். மல்லிப்பொடி, மல்லிப்பொடி ஒரு பாக்கெட்டு. பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி வந்து அரை கிலோன்னு நினைக்கிறேன். ஆமாம், பச்சை பட்டாணி அரை கிலோ பாக்கெட்டு. சீனி வந்து ரெண்டு கிலோ எடுத்தோம். இல்லை தேடணும். பூஸ்ட்டு, பூஸ்ட் வந்து நான் எப்பவுமே டப்பா வாங்க மாட்டேன், இந்த மாதிரி பாக்கெட்டு தான் வாங்குவேன். ஏன்னா டப்பாவோட நம்ம வாங்கினோம்னா டப்பாவுக்கு ஒரு ரேட்டாக இருக்கும். அதனால இந்த பாக்கெட்டில் வாங்கி பூஸ்ட் டப்பா ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, அந்த டப்பாவில் இதை தட்டி வச்சுப்போம். பிள்ளைங்க டீ குடிக்கும்போது போட்டு குடிப்பாங்க. எங்கே முக்கால்வாசி கையில் தட்டியே தின்னு தீர்த்துருவாங்க. அப்புறம் வெல்லம், நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக வெல்லம். ஐயோ சீனி பாக்கெட்டு உடஞ்சிருக்கு.
அப்புறம் குண்டு மல்லி, குண்டு மல்லி வந்து ஒரு கால் கிலோ வாங்கணும். குண்டு மல்லி கால் கிலோ வாங்கணும். இது ஏதாவது நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு தேவைப்படும். பொடியும் தனியாக இருக்குது, இருந்தாலும் குண்டு மல்லி கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இது காஷ்மீர் சில்லி, அது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். வத்தல் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கு. சீனி ரெண்டு கிலோ. இது திரி, விளக்கு பொறுத்துறதுக்கு திரி. அப்புறம் பருப்பு, பருப்பு வீட்டில் ஒரு கிலோ இருக்குது. துவரம் பருப்பு, கடலை பருப்பு. கடலை பருப்பு நம்ம ஏதாவது தாளி தாளிப்போம் இல்லையா, அந்த சோறு கிண்டுறதுக்கெலாம் கடலை பருப்பு. அப்புறம் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் ரெண்டு கிலோ இருக்குது வீட்டில் ஸ்டாக். அதனால தான் வெள்ளை சுண்டல் மட்டும் கொஞ்சம் காணும் வாங்கணும். அரை கிலோ வாங்கணும். வெந்தயம், கொடம்புளி, நிலக்கடலை, சட்னி வைக்க நிலக்கடலை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பானிபூரி. வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு வீட்டிலே நான் செஞ்சு கொடுப்பேன், அதுக்காக இது வாங்கினேன். இதை நம்ம எண்ணெயில் வறுத்து பண்ணி கொடுக்கலாம். இது ஒரு நாள் நான் உங்களுக்கு போடுறேன், வீடியோ எடுத்து போடுறேன். மஞ்சள் பொடி அம்மா இதுலேயும் அம்மாவும் சேர்ந்து தான் நேற்றுக்கு மளிகை ஜாமான் எடுத்தாங்க. இதுலேயும் கொஞ்சம் மல்லிப்பொடி வாங்கியிருக்காங்க. மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியும் உப்பும் நம்ம வீட்டில் எப்பயும் ஸ்டாக் இருக்கும். ஏன்னா நான் அந்த மாசப்பரப்புக்கு வாங்கிடுவேன், நல்ல நாளுக்கு வாங்கிடுவேன். உப்பும் மஞ்சள் பொடியும் ஸ்டாக் இருக்கும். எள்ளு, எள்ளு வந்து இங்கே அதிகமாக கிடைக்காதுங்க. மெழுகுவர்த்தி, மெழுகுவர்த்தியும் நம்ம வீட்டில் ஸ்டாக் இருக்கும். கரண்ட் எப்போ போகும்னு சொல்ல முடியாதா, அதனால மெழுகுவர்த்தி, பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு, அப்புறம் பாத்திரம் விளக்குற ப்ரெஷ்ஷு இது ஒன்று. இது வந்து பேஸ்ட்டுக்கு ஃப்ரீ. பச்சரிசி மாவு பாக்கெட்டு. பச்சரிசி மாவும் நம்ம வீட்டில் நிறையா இருக்குங்க. இது மைதா மாவு, புட்டு மாவு, கசகசா, கடுகு, சிக்கன் பொடி, கல்கண்டு. சாமி கும்பிட்றதுக்கு எப்பயும் கல்கண்டு வாங்கிடுவேன். ஏன்னா நம்ம சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் எதுவும் வைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், வைக்க முடியல அப்படிங்கும்போது கொஞ்சமாக கல்கண்டு எடுத்து சாமிக்கு நம்ம படைச்சாலே அது வந்து சாமி ஏற்றுப்பாங்க. வீடியோ ஓடுதா? ஓடுது. அதுக்கப்புறம் மைதா மாவு. இது வந்து இந்த பிரியாணிக்கு போடுவோம் பார்த்தீங்களா, கல்பாசி, அது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு ஜூமிங்லையும் காமிக்கிறேன். முந்திரி பருப்பு பாயசம் போட, இது என்ன பொடி? சிக்கன் மசாலா, சில்லி பொடி. இதெல்லாம் அம்மா தான் எடுத்தாங்க, எனக்கு தெரியாது. சின்ன சீரகம், மைசூர் பருப்பு, வெந்தயம், கலர் அப்பளம். நமக்கு தான் அப்பளம்னாலே உயிரே. கலர் அப்பளம், அதுக்கப்புறம் சில்லி பொடி, தேங்காய் எண்ணெய் அரை கிலோ வாங்கியிருக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விலைலாம் சரியான ரேட்டு. இங்கே மளிகை பொருட்கள்லேருந்து எல்லாமே மூணாறில் விலைவாசி கூடுதலுங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே விலைவாசி கூடுதல் தான். ஏன்னா அவங்க கீழே இருந்து எல்லாமே இங்கே கொண்டு வரணும் பார்த்தீங்களா, அதனாலயா கூட விலைவாசி அதிகமாக இருக்கலாம். சோப்பு சோப்பு துணி துவைக்கிற சோப்பு ஒன்று தான் வாங்கியிருக்கேன். என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லுவேன். திரி, சந்தனம், அந்த சோம்பு, பட்டை, சூடம், சின்ன சீரகம். வீட்டில் வச்சு வாய்ஸ் கொடுக்க முடியாமல் என் கஷ்டத்தை பாருங்க. வீட்டிலேருந்து தூக்கிட்டு வந்து தோட்டத்தில் வச்சு இப்போ மறுபடியும் வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு இதை கொண்டு போய் நான் வீட்டில் வைக்கணும். பேஸ்ட் ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து இருக்கு, பேஸ்ட்டு இருக்குது. இல்லாத பொருட்களை தான் இப்போ வாங்கியிருக்கேன். நம்ம செலவு அவ்வளோவா பண்ண மாட்டோம் மக்களே. அப்புறம் பத்தி, இருபது ரூபா பத்தி. இது வந்து ஸ்டாண்டில் பொருத்தி வைக்கிறது. எத்தனை எடுத்தேன்? நாலு எடுத்தேன், அஞ்சு எடுத்தேன், நாலு எடுத்திருக்கேன். இதுவுமே அந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் தான், நல்லாயிருக்கும். சாம்பிராணி. நாளைக்கு வந்து கொலக்கட்டை விற்கிறதுக்காக இந்த அச்சு வாங்கிட்டு வந்தோம். எவ்வளவு? இருபத்தி ஏழு ரூபா என்னமோ. ஆ, அப்பளம், திரி, கரம் மசாலா பொடினா கேட்டிங்கன்னா இதுதான், இதுதான் வாங்குவேன். கரம் மசாலா பொடி. வீட்டுக்கு ஒரு காப்பி அரிப்பு வாங்கணும். பத்தி, சூடம், அப்புறம் நெய் ஒரு குட்டி டப்பா நெய், காயம். அப்புறம் பத்து ரூபா சோப்பு ஒரு அஞ்சு சோப்பு வாங்கியிருக்கோம். இந்த சோப்பு தான் எப்பயுமே வாங்குவோம். இந்த சோப்பு யாருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேன். டால்டா, டால்டா அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். அன்னைக்கு பிரியாணி பண்ணதுக்கு யூஸ் பண்ணோன்னா, இது நாளைக்கு இந்த பாயாசம் அது இதுன்னு கிண்டுவோமா. நெய் வந்து வீட்டில் யாரும் சேர்க்க மாட்டேங்காங்க, அதனால தான் நெய் சேர்க்கறது இல்லை. இல்லை பிளேடு, காயம் டப்பா இன்னொன்று, சோடா உப்பு கொஞ்சோண்டு.
அதுக்கப்புறம் பிளேடு ஹஸ்பண்ட் சேவ் பண்ணுறதுக்கு. அப்புறம் இது வந்து தோசைக்கல்லுக்கு. இவ்வளோதான் மக்களே. பச்சரிசி பத்தி வந்து பைனாப்பிள் பத்தி சூப்பராக இருக்குங்க. மனம் கம கமன்னு இருக்கும். எண்ணெய், சீனி எல்லாம் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்க பாருங்க. இது பக்கத்தில் ஒரு இது வந்து மூணாரில் போய் வாங்கின திங்ஸ் தான். இது நல்லாயிருக்கும். இந்த பற்றி பைனாப்பிளோட குட்டி சைஸ். இந்த சோப்பு வந்து எதுக்காக அஞ்சு அஞ்சு சோப்பு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தை மட்டும்தான் லைபாய் சோப்பு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த ஷாம்புலாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோங்க. நம்ம கடையில் இருக்கக்கூடிய அந்த ஆயுர்வேதிக் சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நாங்கள் போட்டு குளிப்போம். அதை தான் போட்டு குளிப்போம். தலைக்குமே அதுதான் யூஸ் பண்ணுவோம். கரம் மசாலா பொடி இங்கே இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய கம்பெனி, இந்தந்த கம்பெனி பிராண்டில் உள்ள திங்ஸ் தாங்க இங்கே கிடைக்கும். இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன் கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வந்து வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். பேஸ்ட்டு இந்த பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி இந்த பேஸ்ட்டு இருக்குது. இது ஒரு மாதத்துக்கான மளிகை பொருட்கள் கிடையாது. இது நமக்கு ஒரு இருபது நாளைக்கு ஓடுங்க. இந்த திங்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு ஓடும். மொத்தமாக எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூறுபா ஆச்சுங்க மொத்தம் எல்லாம் சேர்த்து. பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, மைசூர் பருப்பு, சிறுபருப்பு எல்லாமே வாங்கியிருக்கோம். சுண்டல் வந்து கருப்பு சுண்டல் நம்ம வீட்டில் ஸ்டாக் இருக்குது. அதனால தான் வெள்ளை சுண்டல் அரை கிலோ வாங்கினேன். இல்லாத தானேங்க வாங்கணும், இருக்கிறத நம்ம வாங்கணும்னு வைங்களேன். இந்த பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி வண்டு வச்சிரும். அதனால தீர தீர வாங்கிப்போம். ஸோ மக்களே, அப்புறம் சோப்பு, அதை சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் சோப்பு, இந்த சோப்பு தான் இங்கே கிடைக்குங்க. நம்ம ஏரியாவில் என்ன கிடைக்குதோ அதை தான் நம்ம வந்து வீடியோ எடுத்து போட முடியும். அதுக்காக நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணலையே அந்த பிராண்ட் யூஸ் பண்ணுங்க அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நமக்கு இங்கே கிடைக்கிற இந்த கம்பெனிகளில் தான் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த சோப்பு ஏன் வாங்கினேன் அப்படின்னா, நமக்கு சோப்பும் சரி, நம்ம வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிஷ்வாஷ் ஆயிலும் சரி, நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து ஒருத்தங்க வந்து தருவாங்க. அவங்கக்கிட்ட தான் வாங்குவோம். ஸோ மக்களே, இப்போ எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சாச்சு. அம்புட்டு திங்ஸையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். இதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு டப்பாலையாக போட்டு அடைச்சி வைக்கணும். மறந்துட்டேன். அம்மா வந்து ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு கத்தி வாங்கியிருக்காங்க. இங்கே தான் வாங்கினாங்க. தோசை சுடுறதுக்கு எண்ணெய் தடவும் இல்லையா, அது நிறைய பேர் சொல்லி சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து மண்சட்டியில் சமைக்கிறீங்க, அப்போது அந்த சிலிக்கான் ப்ரஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது நூலுங்க, நூலில் செஞ்சது. அதனால் இது வாங்கணும். கத்தி அம்மாவுக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே போய் அடுக்கணும் வேலை.
சரி, நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்களா, அதனால தான் சரி பரவாயில்ல தூக்கிட்டு வந்து தோட்டத்தில் வச்சு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த மிளகு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் ஏன் வாங்கலைன்னா அது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லேயே நமக்கு கிடைக்கும். இங்கே நம்ம ஏரியாவை சுற்றி ஸ்பைசஸ் பொருட்கள்லாம் கிடைக்கும். அதனால தான் நான் அது வந்து வாங்குறதில்ல. அங்கன்னா நமக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்கும். அதனால சீனியெல்லாம் ரெண்டு கிலோ இருபது நாளைக்கு பத்தாதுங்க. வீட்டில் ரெண்டு கிலோ இருக்குது. நமக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு பண்ணிடணும். நம்ம வந்து சோம்பேறித்தனப்பட்டோம்னு வைங்களேன், வேலைக்கே ஆகாது. இந்த வீடியோவை நான் வீட்டில் வச்சே எடுத்துடலாம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு எடுக்கும்போது லவ் பேர்ட் சவுண்டு கேட்கும், அக்கம் பக்கத்தில் சத்தம் போடுவாங்க, டிவி வேறு ரொம்ப ஹையாக கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கு அங்கே இங்கேன்னு. அதனால சரி யாரையும் நம்ம சொல்ல முடியாது, பாட்டை குறைங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம நம்ம தான் நம்மளோட வேலைகளை மாற்றி பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. நமக்கு இருக்கவே இருக்குது நம்ம தோட்டம், தோட்டத்தில் வச்சு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தூக்கிட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் கஷ்டம். நீங்களாம் நினைக்கலாம், ஏன்க்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் நீங்கள் வீடியோ எடுக்கணுமான்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அதை செஞ்சு காமிக்கணும்ல, அதனால தான். கயிறு கொண்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க முருகா, கயிறு இல்லைன்னா எப்படி கொண்டு போவ? சாக்கு இங்கே வச்சு தானே அவுத்தேன். உங்கள் அத்தை வேற இந்த சாக்கை மண்ணு போடாமல் கொண்டு வாமான்னுச்சு. பூரா மண்ணாயிடுச்சு, திட்டு தான் விழும். ஆ இந்த இருக்கு கயிறு, கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மளிகை பொருட்களை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் ரொம்ப குறைலாம் சொல்லிடாதீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இல்லாத பொருட்களை தான் வாங்கியிருக்கோம். இருக்கிறது கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.